எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், சீமான் அவர்கள் விஜயை பற்றி எவ்வளோ பேசினாலும் விஜய் அவர்கள் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறது இல்லை. அது பெருசாக அவர் நினைக்கிறதே கிடையாது. அவர் பேச்செல்லாம் ஒரு பேச்சாகவே அவர் எடுத்துக்கிறது இல்லை. அவர் வேலையை அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்க பேச்சை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படுறதில்லன்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் சீமான் அவர்கள் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு. விஜயை மறுபடியும் மறுபடியும் வம்புக்கு இழுக்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி செஞ்சியில் ஒரு கூட்டம் போட்டிருந்தார். அந்த கூட்டத்தில் மறுபடியும் விஜயை கலாய்க்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜயோடைய தொண்டர்கள்கிட்ட உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டேன், அவங்க எல்லாரும் தளபதி தளபதின்னு கத்துறாங்க. என் காதில் தலைவிதி தலைவிதின்னு காதில் விழுது. அடுத்ததாக எங்கடா வந்தீங்கன்னு கேட்டாக்கா டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. அவங்க சொல்கிறது வந்து டிவிகேக்கு டிவிகேன்னு சொல்கிறது டிவிகே டிவிகேன்னு என் காதில் விழுது. என்னடா இவ்வளோ பேரெல்லாம் டிவிக்கே வந்தீங்கன்னு நான் கேட்டேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுற மாதிரி சிரிக்கிறாரு. அவரே சிரிச்சுக்கிட்டு கோமாளி மாதிரி குதிக்கிறாரு. விஜய் அவர்கள் விஜயோடைய தொண்டர்கள்கிட்ட பிரச்சனை கிடையாது, அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க. இவர் காதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் தளபதின்றது தலைவிதின்னு காதில் விழுது. டிவிகேன்ற அவங்க கட்சியோட பேர் வந்து டிவிகே டிவிகேன்னு இவர் காதில் விழுது. இவர் தான் முதல்ல டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும். அவர் காது சரியாக இருக்கான்னு போய் டாக்டர்கிட்ட இவர் தான் போய் செக் பண்ணிக்கணும். அடுத்ததாக சீமான் இன்னொரு காமெடி பண்ணுறாரு. புலி வெறியோட வேட்டையாடிக்கிட்டு இருக்குது, ஓநாயை வேட்டையாடிக்கிட்டு இருக்குது, நிறைய வேட்டையாடிக்கிட்டு, மானை வேட்டையாடிக்கிட்டு. அந்த இடத்துல அணில்களுக்கு என்ன வேலை? ஒழுங்காக போயிட்டு மரத்து மேலே ஏறிக்குங்க, காட்டிலலாம் வராதிங்கன்னு சொல்லிட்டு அவரே திரும்பியும் சிரிக்கிறாரு, மறுபடியும் சிரிக்கிறாரு. இந்த புலி தான் வேளச்சேரியில் காவல் நிலையத்திற்கு விசாரணை கூப்பிட்டு இருந்த போது அவர் தனியாக வர்றதுக்கு பயந்துக்கிட்டு அவருடைய தொண்டர்களெல்லாம் ஃபோன் பண்ணி வர வச்சு, நிறைய பெண்களெல்லாம் வர வச்சு, அவங்கெல்லாம் அதில் ஒரு வீரப்பனுடைய பொண்ணும் இருந்தது. அந்த பொண்ணு ஒரே அழ, ஐயோ அண்ணனை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லோருடைய துணையோடு இவர் வந்து விசாரணைக்கே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனார். அந்த புலி தான் இந்த புலி. இப்போ வந்து அவரே அவரை பற்றி பெருமையாக பேசிக்கிறாரு. சீமான் அவர்கள் தன்னைத்தானே புலின்னு சொல்லிக்கிறாரு, அவங்கள அணில் சொல்கிறாரு. அவங்க பதிலுக்கு இவர்கிட்ட கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியான்னு கேட்டால் என்ன பண்ணுவார்? அவங்கள ஏன் இவர் அணில் சொல்கிறாரு தெரியல. ஒருவேளை அன்னைக்கு மரத்து மேலே ஏறி விஜய் வண்டி மேலே குதிச்சதுனால அவங்கள வந்து அணில் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. அணில் வந்து சின்னதாக இருந்தாலும் பெரிய பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கு. ராமாயணத்தில் ராமருக்கு பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கு இதே அணில் தான். அதே மாதிரி தான் விஜய்க்கு அவங்களுடைய தொண்டர்கள் அணில்னு சொன்னாலும் அவருக்கு பெரிய பெரிய உதவி செய்வாங்க. பக்கபலமாக இருந்து அவரை வந்து வெற்றி பெற செய்வாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. திரு சீமான் அவர்கள் மட்டும்தான் விஜய் கலாய்க்கிறாருன்னா இல்லை, அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் விஜய் கலாய்க்கிறாங்க. விஜய் வந்து தற்குறின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து தமிழே சரியாக பேச தெரியலன்றாங்க. அரசியல் பற்றி ஒன்றுமே தெரியலங்கிறாங்க.
சீமானுக்கு வந்து அரசியலை கரைச்சி குடிச்சிருக்காரு, உலக அரசியலை அவருக்கு தெரியும், இவருக்கு என்ன தெரியும், தமிழ்நாட்டு அரசியல் இவருக்கு தெரியாதுங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. விஜய் வந்து ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்கிறாங்க. அவர் எதுக்காக காமெடி பீஸ் ஆக போகிறாரு? அவர் எப்பவுமே ஹீரோ தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, அவர் வந்து நடிக்கும்போதே மக்களுக்கு அவரால் முடிஞ்ச நல்ல உதவிகளை செஞ்சுருக்காரு. இப்போ தான் அவர் செய்கிறாரு கிடையாது, முதல்ல இருந்தே செஞ்சிட்ருக்காரு. அவருடைய தொண்டர்களுக்கு வந்து விஜய் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அதனால் அவங்க உயிரை கொடுத்து அவருக்கு வேலை செய்வாங்க. அதனால் விஜய் வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. அவரோட தொண்டரை நம்புறாரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அது ஒரே குறிக்கோளோடு அவர் வந்து செயல்படுறாரு. ஆனால் நடுவில் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்க தான் அவரை வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திரு சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தில் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவனுடைய ஆட்டத்தை நீங்கள் சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க, என்னோட ஆட்டத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க, நேரில் பார்க்க போகிறீங்கன்னு சொல்கிறாரு. இதே சீமான் தான் சிவனை கூட தவறாக பேசியிருக்காரு. அவர் என்ன ஆட்டம் ஆட போகிறார் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். துப்புரவு தொழிலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜய் வந்து அவங்கள நேரடியாக பார்க்குறத தான் சொல்லியிருந்தார். ஆனால் அவங்க தான் போராட்டக்காரர்கள் தான் சொன்னாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ரசிகர்கள்லாம் கூட்டிடுவாங்க, இதை ஒரு சாக்கா வச்சு எங்களுடைய போராட்டத்தை கலைச்சிருவாங்க, அதனால் நாங்களே வந்து உங்களை நேரடியாக பார்க்குறோன்னு சொல்லி அவங்களா தான் போயிட்டு விஜயை போய் சந்தித்தாங்க. அதை வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க விஜய் வந்து நேரடியாக வந்து பார்க்கல, அவங்கள வர வச்சு அவங்க வீட்டுக்கு வர வச்சு பார்த்தாருன்னா சொல்கிறாங்க. என்ன கிடைக்கும், என்ன குறை சொல்லலாம் விஜயை பற்றின்ற அதே ஒரே ஒரு நோக்கத்திலேயே அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏர்ஃபோர் ஷீட் வச்சு தான் அவர் படிக்கிறாரு சொல்கிறாங்க. படித்தா என்ன தப்பு? எல்லாத்தையும் மனப்பாடம் வச்சுன்னு படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது என்ன ஸ்கூலா இது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுக்கு? கொஞ்சம் எழுதி வச்சு தான் படிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்கன்னாக்கா மக்களை கவர்றதுக்காக இவங்க தொண்டைக்கிழியே பேசுகிறாங்க. அப்போ தான் இவங்க மக்கள் வந்து இவங்களை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக பேசுகிறாங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. அவர் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சவர், மக்களுக்கு பிடிச்சவர். அதனால் அவர் என்ன பேசினாலும் அது மக்கள் ஏற்றுக்குவாங்க. விஜய் அவர்கள் மாநாடும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கார் மதுரையில். மக்கள் வந்து எந்த வித தடங்களும் இல்லாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக வந்து போகணும்னு ரொம்ப சிரமப்பட்டு அந்த மாநாடை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகள் மாணவர்கள்லாம் வர வேணாம்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள்லாம் வீட்டில் இருந்தே டிவிலேயோ ஃபோன்லேயோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கூட கிண்டல் பண்ணுறாங்க. ஃபோனில் பார்க்கறதுக்கு எதுனா படமா திரைப்படமான்னு கேட்குறாங்க. அவர் எவ்வளோ நல்ல குணத்தோட நல்ல எண்ணத்தில் சொல்கிறாரு. அவங்களுக்குலாம் ஏதாவது ஆகிட போகுதுன்றதுக்காக அவர் சொல்கிறாரு. பணத்தை கொடுத்து கூட்டிக்கிட்டு வர இந்த காலத்தில் அவர் வரவங்களை கூட வர வேணாம், நீங்கள் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்கிறாரு. என்னும் போதே அவருடைய நல்ல எண்ணம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். விக்கிரவாண்டியில் நடந்த விஜயோட முதல் மாநாட்டுக்கு நேரடியாக வந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவர் அப்போ வந்து ரொம்ப பெருமையாக பேசினார். மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, அத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொன்னவர் இப்போ வந்து மாநாடு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, மாநாடு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மாநாடை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்கள் எல்லாம் போகாதீங்க, உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, விஜயோட தொண்டர்கள் வந்து குடிச்சிட்டு உங்ககிட்ட வம்பு பண்ணுவாங்கன்ற மாதிரி பேசுகிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, என்ன சர்க்கஸா டிவியில் பார்க்கறதுக்குன்னு கேட்குறாரு. ஏன் தான் விஜய் மேலே அநியாயத்துக்கு இவ்வளோ வெறுப்பு காட்டுறாங்களோ தெரியல. காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். எவ்வளோ எவ்வளோ வெறுப்பு காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு விஜய் வந்து உயரத்தை தொடுவார். இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.